அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பர்த்டே வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். அது ஒரே வீடியோ போடணும்னு பார்த்தேன், போட முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட வேண்டியது இருக்குது. அப்படி வீடியோ வந்து இப்போ இது வந்து மூணாவது வீடியோன்னு நினைக்கிறேன். ஆமாம், மூணாவது வீடியோ வந்து பர்த்டேக்கு ஃபோட்டோ எடுக்கிற வீடியோ இது. மாடியில் போய் நிறைய ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நிறைய பேர் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. வீடே ஒரு கலகலப்பாக இருந்துச்சு. கேக்குக்காண்டி காவல், கேக் எப்போ வரும் வரும்னு எல்லாருமே. பர்த்டேனாலே அப்படி தானே, கேக்கு தானே ரொம்ப முக்கியம். கேக்குக்காண்டி காவல். கேப் வச்சு எல்லாருமே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஏதோ எங்களுக்கு எங்கள் வீட்டில் எங்களுக்கு பர்த்டே மாதிரி பாருங்கள், எல்லா தலையிலையுமே கேப் இருக்கும். கேப் வச்சு நாங்கள் எல்லாருமே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அடுத்தது நானும் கேப்பை வச்சு ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிக்கிட்டு நானும் போயாச்சு. பாருங்கள், ஃபோட்டோக்கு ஏகப்பட்ட போஸ் கொடுத்தாச்சு. கேப்பை தூக்கி தலையில் வச்சாச்சு. எப்படி இருக்குது? பர்த்டே பேபியோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா எஸ்எம் சர்விகா. கேக் கட் பண்ணுறதுக்காக எல்லாருமே வெயிட்டிங். கேக் வந்துடுச்சு. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். சர்விகா வந்து ஒரே அழுகை தான். அவள் ஆரம்பத்துலேருந்தே அழ ஆரம்பித்தது, முடிகிறது வரைக்கும் ஒரே அழுகை தான். இன்னும் கேக்கு கட் பண்ண வீடியோலாம் இன்னும் போடல. இனி அடுத்த வீடியோவில் தான் வரும் அது. ஆமாம், இதோட இந்த வீடியோ முடியும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.